நமது Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன? காலபுருஷ தத்துவத்தின் எட்டாம் ராசியான நமது அன்பான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பஞ்சமணி ச பஞ்சம சனின்னு சொல்லப்படுது. இந்த பஞ்சம சனி என்ன பண்ணும்? அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை எவ்வளோக்கு எவ்வளோ வணங்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி பழைய காலத்தில் பழைய காலத்துலன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆச்சு, அந்த ஆக்சிடெண்ட் ஆனதை வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பார்க்காமலே நீங்கள் விட்டுட்ருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா இப்போ நீங்கள் கொண்டு போய் ரீசெக் பண்ணிக்கிறது வந்து நம்மளுடைய அன்பான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து நிறைய நன்மையை கொடுக்கும். இல்லைன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்துருங்கிறத மறந்துட வேண்டாம். நிறைய எக்ஸசைசஸ் பண்ணுங்கள். நிறைய நான் இது ஏன் அன்பாக சொல்கிறேன்னா, இப்போ வந்து உடல் உபாதைகள் வரக்கூடிய அமைப்புகளும், கை கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ சம்பந்தமான ஏதாவது உங்களுக்கு தோஷங்கள் இருந்தாலோ, அதே மாதிரி குலதெய்வம் சம்மந்தப்பட்ட, அதாவது வீட்டில் சில பேருக்கு சொல்லுவோம் சரிங்களா, அந்த குலதெய்வத்தோட பார்வையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் இப்போ குலதெய்வ வழிபாடுகள் செய்ய செய்ய உங்கள் உங்களுடைய வீட்டிற்கு குலதெய்வம் வந்து வாசம் செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ நல்லபடியாக இருந்துட்டுருக்கு. அதே மாதிரி இப்போ நீங்கள் என்னென்னா தேவையில்லாத நண்பர்கள், அதாவது அவங்க தப்புக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது நண்பர்களாக இருந்தான்னா யாராக இருந்தான்னா சரிங்களா, இப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்டர்டெயின் பண்ணாதீங்க. அரசு அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களால கடுமையான தண்டனைக்கு உள்ளாகப்படக்கூடிய அமைப்பெல்லாம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் உண்டு. அதனால் சட்டத்துக்கு மீறிய செயல்களோ, யாராவது ஒருத்தர் தப்பு செய்கிறாங்க அப்படின்னா அவர் நண்பர் தானேங்க, நான் கூட நிற்பேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போது அவங்க கடைசியாக தப்பிச்சு போயிடுவாங்க. கடைசியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனையை நீங்கள் முன்ன நின்று பார்க்கக்கூடிய அமைப்புகளில் உங்களுக்கும் அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனை, நான் ஒன்றுமே செய்யலப்பா, கடைசியாக நான் போய் மாட்டிக்கிட்டேன்ப்பான்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் வரும். இந்த வார்த்தைகளில் வந்து இந்த மாதிரி நீங்கள் போய் நிற்கும் போது கடைசியாக வந்து வாய் சண்டைகள் வரக்கூடிய அமைப்புகளும், பல நட்புகள் பல நட்புகள்லாம் ரொம்ப நாள் நீண்ட நாள் நட்புகள் கூட பிரியக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துடும். உறவுகளில் ரொம்ப கவனமாக இருந்துக்கக்கூடிய அமைப்புகள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஃபோனில் கண்ணாப்புனான்னு கத்த வேண்டாம். நான் ஏன் இதெல்லாம் பாசமாக சொல்கிறேன் என் அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, ஃபோனில் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் பேசணும். ஃபோனில் ஒருத்தர்கிட்ட பேசக்கூடிய அமைப்புகளோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அதுவும் குறிப்பாக அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க, அரசு அதிகாரிகளாக இருக்கிறவங்க ரொம்ப கவனத்தோடு செயல்படுங்க. இந்த ஃபோனில் பேசக்கூடிய அமைப்புகள் எதாக இருந்தாலும் நேராக வந்து பேசக்கூடிய அமைப்புகள்லாம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த ஃபோன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் வந்துடும். அதே மாதிரி அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகள், அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி அது எதாக வேணால் இருக்கலாம். நம்ம இன்கம் டேக்ஸாக இருக்கலாம், அதே மாதிரி லோக்கல் கார்ப்பரேஷன் டேக்ஸாக இருக்கலாம், இல்லை தொழில் வரியாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு செய்யணும். இல்லைங்க நம்ம பார்த்துக்கலாம், வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நினைத்து பார்க்காத லெவலில் சில விஷயங்கள் அது பொருளாதார ரீதியான முடக்கங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகளோ, அது நீங்கள் எதிரே பார்க்காத அமைப்புகளுக்கு போயிட்டு விசாரணைக்கு போக நிற்கக்கூடிய அமைப்புகள்லாம் வரக்கூடிய விஷயங்கள் வந்து இப்போ இருந்துட்டுருக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய பயணம் பண்ணக்கூடிய இடங்கள்ல பயணம் பண்ணக்கூடிய இடங்கள்லனா மலை மலை சார்ந்த விஷயங்களில் வந்து நீங்கள் போகக்கூடிய அமைப்புகளில் வரும்போது குறிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் நம்மளுடைய சபரிமலை யாத்திரைக்கு போயிட்டு வர்றதும், அதுவும் குறிப்பாக விரதம் இருந்து போயிட்டு வர்றதும், இந்த சனிப்பெயர்ச்சி ஃபுல்லாகவே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ விரதம், கடுமையான விரதம் இருந்து போக போகவே நிறைய மு முன்னேற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் கிடைக்க போகிறது. இது ஆங்ஸைட்டி ப்ராப்ளத்தை குறைக்கக்கூடிய அமைப்புகளுக்கு தியானம், யோகம் இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு வர்றதும், அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் வந்து சரி சரின்னு சொல்லிகிட்டே போகிறதும், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் சாரின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளும், இந்த சரி சாரிங்கிறத ரெண்டு விஷயத்தை உற்ற வேண்டாம். ஏன் நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இப்போ நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை விட, அப்பா சரிப்பா உங்களுக்கு எல்லாமே தெரியும்ப்பா, ரைட்டுப்பா, விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை முடிக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத வழக்குகளும் தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இல்லை நான் தான் நானா நீயா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் ஈகோவில் போயிட்டு இருந்ததுன்னா இது வீட்டில் தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும், குறிப்பாக பித்ருக்கள், முதல் பித்ருவான தந்தை தாய் வழி, அதே மாதிரி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உடல் உபாதைகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ உடல் உபாதைகள் வந்ததுன்னா அதை உடனே சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்புகளும், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வில்லங்கங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அனுகூலமாக முடிகிற மாதிரி இருந்தது. சரி, நீங்கள் ஒரு நூறுரூவா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அது எழுபது ரூபாய்க்கு வருது, சரிப்பா அதை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் போடுறது வந்து நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி வேலையாட்கள், அதாவது கூடயே இருக்கிறவங்க, பல நாள் கூடயே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடைஞ்சல்கள் இடைஞ்சல்கள் பண்ணக்கூடிய அமைப்புகளும், அவங்கள கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறதும், என்ன செய்கிறாங்க பண்ணுறாங்கன்றதை பார்த்துக்கிறதும், கோ ஸ்டாஃப்ஸ், நீங்கள் ஒரு வேளை ஸ்டாஃபாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டே இருக்கிறவங்க கூட இப்போ வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுத்துருக்கக்கூடிய அமைப்புகள்லாம், இதுக்காக தான் இவ்வளோ வருஷம் இப்படி பழகுனியா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம், நான் இதுக்காக உனக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணனே, உனக்காக நான் இவ்வளோ பேரை இது பண்ணனே செஞ்சனே, என்னைய போய் நீ முதுகில் குத்திட்டியே அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் வந்து இப்போ வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்துட்டுருக்கு. ஸோ அதனால் புதுசாக யார்ட்டையா பழகுறீங்கன்னா அவங்கள மித்தவங்களை பற்றி தப்பாக பேசுகிறதோ, அடுத்தவங்களை பற்றி நீங்கள் சொல்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் ரொம்ப கவனத்தோடு செயல்பட வேண்டிய அமைப்புகளை வந்து நீங்கள் கையாண்டுட்டீங்கன்னா ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதே போல் இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பெண்களாக இருக்கிறவங்க பிசிஓடி ப்ராப்ளம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்குது, எனக்கு வந்து கருமுட்டை சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ் இருந்துட்டுருக்கு, இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கக்கூடிய இருந்துகிட்ருக்கீங்க விருச்சிகராசி அன்பர்கள் இருக்கீங்கன்னா விடாமல் நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. இது பெண்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டு ராசிக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த பிசிஓடி சம்மந்தமான விஷயங்கள், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கருமுட்டை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா விடாமல், அதாவது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், நீங்கள் தினசரி அதாவது ஒரு நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் கணக்கு வச்சுக்கணும். என் அன்பார்ந்த சகோதரிகளை, இதில் இடையில வரக்கூடிய அந்த மந்த்லி சைக்கிள் வரக்கூடிய அஞ்சு நாள் விட்டுட்டு மித்த நாட்களில் ஃபுல்லாகவே திருச்செந்தூர் முருகன் நினச்சி ஒரு சிகப்பு கலர் துணியில் நீங்கள் பணம் எடுத்துகிட்டு வச்சுட்டு வர வர நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி சிறு வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் கடுமையான வேகமாக போகக்கூடிய அமைப்புகளோ, இருட்டுகளில் வேகமாக ரேஷ் டிரைவ் பண்ணக்கூடிய அமைப்புகளெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது. உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்கன்னா ஹை ஸ்பீட் வெஹிக்கிள்லாம் கேட்டாங்கன்னா இப்போ நீங்கள் வாங்கி கொடுக்காம இருக்கிறது அது உடலுக்கும் பல விஷயங்களுக்கும் நன்மையை கொடுத்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஹெல்த் ரீதியான ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது. ஏன்னா இப்போ பல அதாவது நாற்பதுலேருந்து ஐம்பது வயசில் இருக்கக்கூடிய பல விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் நிறைய வரக்கூடிய அமைப்புகள். ஏன்னா பத்து வயசில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்குள்ள பலன் வேறையாக இருக்கும், இதே நாற்பது வயசில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறது வேறையாக இருக்கும், முப்பது வயசில் இருக்கக்கூடிய அமைப்புகள் வேறையாக இருந்துட்டு இருக்கும். அதனால் medical insurance forty to fifty இயர்ஸில் இருக்கிறவங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறதும் இது வந்து உங்கள் சேஃப்டிக்கு இருக்கும். அதே மாதிரி ரோடு ஆக்சிடென்ட் பாலிசி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய பாலிசிஸ்லாம் நீங்கள் போட்டு வச்சுக்கிறது நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி வண்டி பழுதாக இருக்குது, ரொம்ப இதாக இருந்துட்டுருக்கு, நம்ம ப பரவாயில்ல ரிப்பேர் பண்ணி பண்ணி ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை விட புதுசாக வண்டி மாற்றக்கூடிய அமைப்புகள், ஏன்னா வண்டி வாகனத்தினால பாதிப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் இருந்துகிட்ருக்கு. நீர் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு போகும்போதும் மலை சார்ந்த அருவி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போகும்போது நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து குளிக்க போகிறேன், நான் அங்கே மலை மேலே ஏறி போய் பண்ணுவேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது வந்து என்ன சொல்கிறதுனா சில ஆபத்துக்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுத்துருங்க. இப்போ பொதுவாக நம்ம சொல்லணும்னா கவனமாக நில் கவனி செல்லுன்னு சொல்கிறக்கூடிய அமைப்புகளில் நீங்கள் இருந்துட்டு இருந்தீங்கன்னா நன்மை கொடுக்குங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நீங்கள் விருச்சிகராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து திருச்செந்தூர் முருகனோட வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சிட்டே வரக்கூடிய அமைப்புகள். குறிப்பாக பெண்களுக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் வழிபாடுகள் செய்ய செய்யவே நிறைய நன்மைகள் வரும். இதோடு சேர்த்து உங்கள் குலதெய்வத்தோட வழிபாடுகள் செய்யும் பொழுது நிறைய நன்மைகள் உங்களோட மாற்றங்கள் கொடுக்கும். எனினும் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம், ஒருவேளை உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு சாதகமான தசாநாதன் புத்திநாதன் இருக்கும்போது அதோட சேர்த்து இந்த கோல்சார ரீதியாக இருக்கக்கூடிய பிளானட்ஸ், இப்போ எக்ஸாம்பிள் வச்சுக்கலாமே. இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன ஆக போகிறாரு, நம்ம கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆறார், சரிங்களா? அப்போ பெயர்ச்சி ஆகும்போது ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் அதே மீன ராசியில் சனி பகவான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொல்கிற பலன்கள் வந்து இன்னும் நிறைய கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருந்துட்டு இருக்கும். இல்லை அவர் சாதகமான நிலையில் இருந்துட்டு இருக்காரு, உங்கள் லக்னம் வேறையாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் ராசி அடிப்படையில் தான் யாராக இருந்தாலும் ஜாதக ரீதியாக சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்படிங்கும்போது லக்னத்திலேயே வந்து லக்ன அடிப்படையில் வந்து அந்த சனி பகவானோட தன்மை வந்து நல்ல நிலையில் இருந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கான விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு இந்த பலன்கள், அதாவது கோல்சார ரீதியான பலன்களுக்கு என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணி நம்ம தப்பிச்சுக்கலாங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னு நினச்சா திருச்சி சென்னை ஆஃபீஸில் நமக்கு ஆஃபீஸ் இருக்குது. ஃபோன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாகவும் உங்களுடைய சுயஜாதகமும் பரிகாரங்களும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தகுந்த வழிபாடுகள் பண்ணும்போது உறுதியாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சின்றது வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி உங்களுக்கு ஹம்பிளாக சொல்லுவேன் அப்படின்னா, உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆன பாசிட்டிவ் சைட், ஃபார்ட்டி பர்சன்ட் ஆன நெகட்டிவ் சைடுன்னு தான் சொல்லுவேன். ரொம்ப கவனமாக இருந்துட்டுருங்க. கவனமாக இருக்கிறது வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல வகையில் நன்மையை கொடுக்குங்கிறத நம்ம அன்போட சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அன்பர்களே.